வியாபார பெயர் அமைப்பது எந்த அளவுக்கு முக்கியம், அதுவும் எண் கணித ரீதியாக அப்படிங்கிறத பற்றி நான் பல பதிவுகளில் நான் பேசியிருக்கேன். இந்த பதிவுலையும் அதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நான் சொல்கிறதா இருக்கேன். நம்ம சேனல் நேயர்களுக்காகவே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல விரும்புகிறேன். இது போன்ற வியாபார பெயர்களுக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வியாபாரம் அப்படிங்கன்னு வரும்பொழுது அதிகப்படியான பொருளாதார செலவுகளை செய்து தான் ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? நம்ம வந்து ஒரு உத்தியோகத்துக்கு போகிறோம்னா நமக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது, தலைவலி கிடையாது. யாரோ ஒருத்தவங்க நிறுவனம் நடத்துகிறாங்க, நீங்கள் நேரடியாக போகிறீங்க, உங்களுடைய தகுதிக்கேற்ப செலக்ட் ஆகுறீங்க, மாதம் மாதம் சம்பளம் வாங்குறீங்க, அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு பிஸ்னஸ் ஓனருடைய நிலைமை அது கிடையாதுங்க. உண்மையிலே அது வந்து ரொம்ப ஹைலி ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். தைரியம் மிக்கவர்களே வந்து வியாபாரத்தில் இறங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து நிறைய பொருளாதார முதலீடு இருக்குது, உழைப்பு முதலீடு இருக்குது. ஒரு பக்கம் வந்து நல்ல வந்து எம்ப்ளாயீஸ் சேரணும், அந்த டீம் பில்ட் ஆனால் தான் அந்த லாபங்கள்ங்கிறது கிடைக்கும். ஸோ இத்தனை ரிஸ்க் ஃபேக்டர் அமைந்து தான் மட்டும் வாழாமல் பல குடும்பங்களுக்கு சம்பளம் கொடுத்து விலக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதர்கள் தான் அந்த பிஸ்னஸ் ஓனர்ஸுங்கிறவங்க. பட் அந்த பிஸ்னஸ் ஓனர்ஸுமே நிறைய பேர் வந்து சமீப காலமாக நம்ம கேள்விப்படுறோம், பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாமல், சம்பளம் கொடுக்க முடியாமல், லாபங்கள் வராமல் நிறைய சிரமப்படுபவர்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுவும் இப்போ உள்ள தற்போது உள்ள பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, எவ்வளவு சம்பாதித்தாலும் அது வந்து டாக்ஸுக்கே போயிடுது, ஒன்றுமே பண்ண முடியலங்கிறது தான் வந்து வியாபாரிகளுடைய குமுறல்களாக இருக்கு. உங்களுடைய வியாபார பெயர் வந்து மிக சரியாக பலன் கொடுக்கணும், அதிகப்படியான லாபங்களை சம்பாதித்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். அதே போல் நிறைய வியாபாரிகள் வந்து நான் ஆரம்பித்த காலத்திலிருந்தே எனக்கு வந்து சுத்தமாக லாபம் இல்லைங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு புலம்புபவர்களாக இருக்கலாம். அதே போல் நான் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ஜாபை விட்டுட்டு நான் ஒரு ஆண்டர்ப்ரனராக மாற போகிறேன், எனக்கு வந்து பிஸ்னஸ் நேம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களுமே இந்த ப்ரோக்ராம் பார்க்கலாம். எப்போதுமே சரி, உழைப்புங்கிறது அதுக்கு வந்து குறை வைக்கக்கூடாது தான். நம்மளால் எவ்வளோ உழைக்க முடியுமோ அந்தளவு உடல் உழைப்பும் அறிவு உழைப்பும் கண்டிப்பாக தேவைதான். அதே சமயத்தில் அதிர்ஷ்டமும் தேவை. இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய கண்களுக்கு தெரியாதது, நம்மளுடைய திருஷ்டிக்கு அப்பாற்பட்டது. திருஷ்டினா வந்து கண்களுக்கு புலப்படுவது, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்களுக்கு புலப்படாத ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா எந்திரங்கள் வச்சுருப்பாங்க. சில கடைகளில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படிகார கல்லெல்லாம் கூட கட்டியிருப்பாங்க. பட் அதெல்லாமே வந்து பாசிட்டிவ் விஷயங்களை வந்து ஈர்க்கக்கூடியது தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இது எல்லாமே அந்த கடைகளுக்கு வரவங்களுக்கு, அந்த பிஸ்னஸ் ஷாப் உள்ளார வரவங்களுக்கு மட்டும்தான் அது பயன்படும். ஆனால் ஒரு வியாபார பெயருங்கிறது நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் ஒரு பிஸ்னஸே ப்ரொமோட் ஆகுது. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் நேம் எங்கே யார் பார்த்தாலுமே அது வந்து ஆகர்ஷண சக்தியோட நிறைய பேரை உள்ளார கொண்டு வரணும். அந்த மாதிரி அமையும் பொழுது நிச்சயம் சொல்கிறேன், அது வந்து உங்களுடைய மூலதனத்துக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முதலீடுன்னு ஒன்று போடுறீங்க, அந்த முதலீடுக்கு தகுந்த வருமானம் வந்தாதான் நீங்கள் வந்து தப்பிப்பீங்க இல்லையா? இப்போ அதுக்கே வந்து அங்கே கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது அப்புறம் எப்படி லாபத்தை பற்றி பேசுறது? பட் ஒரு எண்கணித பெயருங்கிறது அந்த வியாபாரத்தை நடத்தக்கூடிய வியாபாரியுடைய பிறந்த தேதிக்கும் பெயர் எண்ணுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது நிச்சயம் அது வெற்றிகளை குவிக்கும். இதற்கு உதாரணமாக நிறைய நிறுவனங்களை நான் வந்து முந்தைய பதிவுகளில் நான் பேசியிருந்தேன். நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் வந்து ஒரு சில கம்பெனி பெயர்கள் சொல்கிறேன், அது வந்து உங்களுக்கு மைண்டில் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி ரிலேட் ஆகும். இப்போ டூத் பேஸ்டில் நான் வந்து டாப் 3 டூத் பேஸ்ட் நேம் மட்டும்தான் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னென்ன நேம் சொல்லுவீங்க? நான் ஒரு ஜஸ்ட் ஒரு 2 seconds 3 seconds time எடுத்துக்கோங்க. எல்லார் மனசுலையும் கோல்கேட் வந்திருக்குமா, க்ளோஸ்அப் வந்திருக்குமா, அதிகபட்சமாக வேற பிராண்ட் என்ன, பெப்சோடென்ட் வந்திருக்கும். ஸோ இது ஏன் வந்து இந்த 3 நிறுவனங்கள் மட்டும் நம்ம மைண்டில் வரணும்? அதே மாதிரி இப்போ நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட கையில் கொடுக்குறேன், இது எனக்கு நகல் எடுத்து தாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நகல்னா அதுக்கான எக்ஸாக்டான ஆங்கில எழுத்து என்ன, ஆங்கில வார்த்தை என்ன? காப்பி. எனக்கு இந்த டாக்குமெண்ட்டை காப்பி பண்ணி தாங்க அப்படின்னு. ஆனால் நம்ம பொதுவான வாழ்க்கையில் அப்படியா சொல்கிறோம்? ஒரு ஜெராக்ஸ் எடுத்து தாங்கன்னு சொல்கிறோம். இந்த ஜெராக்ஸுங்கிறது ஒரு தனியார் கம்பெனி பெயர் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு ஜெராக்ஸ்ன்னு சொன்னாதான் புரியுது. ஆனால் அந்த ஜெராக்ஸுங்கிறது ஒரு காப்பியர் மிஷின் தயாரிக்கிற ஒரு நிறுவனம், அவ்வளவுதான். ஒரு காப்பியர் மிஷின் தயாரிக்கிற நிறுவனத்தினுடைய பெயரே அந்த பர்டிகுலர் விஷயத்தை செய்வதற்கான அந்த ஒரு பெயராகவே மாறிடுச்சு பாருங்க. இன்னைக்கு நூடுல்ஸ்ன்னு சொன்னா ஒரு 2 பேர் சொல்ல சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அதிகபட்சமாக குறைச்ச நேரத்தில் ஒரு 2 செகண்ட்ஸ்ல உங்களை சொல்ல சொன்னோன்னா மேகின்னு சொல்லுவோம், டாப் ரேமன் சொல்லுவோம், டக்குன்னு அதுதான் மைண்ட்ல வருது. இந்த பெயர்களுக்கு வந்து மற்ற பெயர்களை விட ஏதோ ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வித்தியாசமா இருக்குது தானே. இன்னைக்கு காலையில ஏந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போறதுக்குள்ளார நம்ம வந்து ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணாம நம்ம லைஃப்ல கடந்து போகவே முடியாது. இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஹாலிடே, காலையில நீங்க லேட்டா எழுந்திருக்கிறீங்க, பல்லு துலக்கிறதுக்கு கூட நீங்க மறக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபோனை எடுத்ததும் வாட்ஸ்அப் பார்க்குறீங்க, அப்படி இல்லைன்னா கூகுளோ அல்லது யூடியூபோ இல்லாமல் நம்ம அந்த இடத்த விட்டு நகுந்தே போயிடவே முடியாது இல்லையா?
அப்படிப்பட்ட இந்த சோசியல் மீடியா பேஜஸே ஒரு காலத்துல வந்து வேற பேர்ல இருந்து பேர் மாற்றம் பண்ணப்பட்டது தான். பேக்ரப்னு இருந்தது வரைக்கும் அது வந்து வெற்றியே தரலையே. அது கூகுள்னு மாறினதுக்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எங்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கையில போய் அது சென்றடைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் கூகுள்கிட்ட தான் கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரீச் கொடுத்துருக்கு இல்லையா? இது எல்லாமே நிறுவன பெயர்களின் முக்கியத்துவத்தை உங்களுக்கு உணர்த்துவதாக நீங்க புரிந்து கொள்ளணும். இதே கூகுள் நிறுவனம் தான், இதே டெக்னாலஜி தான், இதே மனித அறிவெல்லாம் இருந்தப்ப பேக்ரப்னு ஒரு பேர் இருந்தப்ப அது பலன் தரல. ஆனால் இப்போ பலன் தருதே, எப்படி? அது மாதிரி எத்தனையோ நிறுவனங்கள் வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டதன் பிறகு அது பெரிய அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. எத்தனையோ ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை நான் உதாரணத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ சோப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில முன்னாடி உள்ள அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரே ஒரு பிராண்டு சோப்பு ஒரு ரெட் கலரில் இருக்கும் ரேப் பண்ணி, அது மட்டும் பார்த்தீங்கன்னா காலகாலத்துக்கும் ஸ்கின் ஃப்ரெண்ட்லி அல்லது உடலுக்கு நன்மையானது அப்படின்னு டெர்மட்டாலஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஸ்கின் டாக்டர், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்னாலே சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கு. இப்போ இந்நேரமே கெஸ் பண்ணியிருப்பீங்க, சீல ஆரம்பிக்கும் அந்த பிராண்ட் நேம். ஸோ இது மாதிரியான பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து காலாகாலத்துக்கும் இருக்குது இல்லையா? ஸோ ஏன் அப்படி? எல்லாமே அந்த பிஸ்னஸ் நேமின் அடிப்படையில் தான். அந்த பிஸ்னஸ் நேம் ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது நிச்சயம் வந்து காலம் கடந்தும் அந்த பிஸ்னஸ் நிலைத்து நிற்கும். இப்போ தலைக்கு தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொன்னாலே ரெண்டு பிராண்டுனா விவிடி, பேராசூட் இதான் ஞாபகத்துக்கு வரும். நான் ஏன் வந்து இதில் நம்பரை வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லனா, ஒவ்வொரு எண்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது. இப்போ ஆறாம் எண்ணுன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது, ஒன்பதாம் எண்ணுன்னா செவ்வாயின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது, ஐந்தாம் எண் அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. இப்போ நான் சொன்ன நிறுவனங்கள் எல்லாமே இந்த எண்களுக்குள்ளார வரக்கூடியதாக இருந்தாலும் எந்த ஓனருக்கு எது செட் ஆகுங்கிறது முக்கியம். இப்போ ஐந்தாம் எண் நல்ல பலன் தருதா? இப்போ லக்ஸுங்கிற பிராண்ட் சோப்பு தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. அப்போ அது வந்து ஐந்தாம் எண் ஆதிக்கத்தில் இருக்கு, 14 அதனுடைய எண்ணெய். அப்போ அதுவே என்னுடைய பிராண்டுக்கும் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பொருந்தணும். முதல்ல உங்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கு உங்களுடைய பிறப்பு நேர கிரக நிலைகளுக்கு எது பொருந்துதோ அதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ இந்த வண்டிக்கு பெட்ரோல், இந்த வண்டிக்கு டீசல்னு பிரித்து வச்சிருக்காங்க வண்டி வாகனங்களுக்கே. மாற்றி போட்டால் வண்டி நகருமா? நகராது இல்லையா? அது மாதிரி உங்களுடைய எனர்ஜிக்கு எது செட் ஆகுங்கிறத பார்த்து நம்ம அமைக்கும் பொழுதுதான் அது முழுமையாக பலன் தரும். இப்போ ஒரு நிறுவனத்தினுடைய பெயரை சொல்றேன், உங்களால கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. Gold star. இந்த கோல்ட் ஸ்டார் வந்து பெரிதாக யாராலையும் அறியப்படாத ஒரு நிறுவனமாக, நிறைய வந்து எலக்ட்ரானிக் உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இருந்தது. நிறைய பேருக்கு தெரியவே இல்லை, அந்த பிராண்ட் மக்களை போய் சென்றடையவே இல்லை. ஆனால் அது எல்ஜின்னு பெயர் திருத்தம் ஆனதற்கு பிறகு அதனுடைய தன்மையே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதனுடைய பிராண்ட் வேல்யூ எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு. அது மாதிரி இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நீங்க பணம் அதிகமாக முதலீடு பண்ணி ஒரு வியாபாரத்தை துவங்குறீங்கும் போது இந்த ரிஸ்க்கும் இல்லாத மாதிரி உங்களுடைய பிசினஸ் அமைச்சுக்கோங்க. ஒரு வியாபார பெயர் எண்ணுமே ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக காப்பாற்றப்படும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, உங்களுடைய நிறுவனம் காலம் கடந்தும் இருக்கும். இப்ப டாடா அப்படிங்கிற நிறுவனம் எந்த அளவுக்கு வந்து பெருமைக்குரிய நிறுவனமாக இருக்கு இந்த உலகத்துல. உலக அளவுல இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ்ல அதுவும் ஒரு பிராண்டு, டாட்டாங்கிற பிராண்ட் அது. இன்னைக்கு எத்தனையோ ஃபாரின் இன்டர்நேஷனல் கார்ஸ் எல்லாம் வந்து அவங்க தான். லேண்ட் ரோவர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாட்டாவுடைய பிராண்ட் அது. அப்படிப்பட்ட டாட்டா வந்து பெருமை மிகு இந்தியாவின் நிறுவனமாக இருக்கு. இதை ஆரம்பித்த ஜம்ஷெட்ஜி டாடா அவர்களுடைய பிறந்த தேதி சூரியனுடைய ஆதிக்கத்துல இருந்தது. அந்த சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு பொருந்தக்கூடிய வகையில அவருடைய வியாபார பெயரை அமைத்து கொண்டார். அந்த வியாபார பெயரினுடைய பிரமிட் நம்பரையும் செக் பண்ணிட்டார். ஏன்னா ஒவ்வொரு வியாபார பெயருக்குமே பிரமிட் நம்பர்னு ஒரு நம்பர் சம்மந்தப்படும். அதுவுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுதுதான் 100% அது பலன்களை தரும். ஸோ இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, நீங்கள் ஆல்ரெடி வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, வியாபார பெயரை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பார்ட்னருடைய பிறந்த தேதியுமே சேர்த்து எனக்கு அனுப்புங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு பிறகு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வியாபார பெயர், பிறந்த தேதிகளோடு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவல்களை உங்களுக்கு 3 நாட்களுக்குள்ளார இலவச பொது பலன்களாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி பொருந்தலைன்னு சொன்னால் என்ன பண்ணணுங்கிறதோடைய குறிப்பும் அதில் டீட்டெயில்டாக இருக்கும். தயவு செய்து யாரும் கமெண்ட்ல போட்டுறாதீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கான பதிலை என்னால் துரிதமாக அனுப்ப முடியும். இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.